Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மாகாண சபை தேர்தல் குறித்து அரசின் அறிவிப்பு. குறைந்த வருமானம் பெறும் குடும்ப மாணவர்களுக்கு மகிழ்ச்சி தகவல். எச்சரிக்கை விடுக்கும் மின்சார சபை ஊழியர் சங்கங்கள் தீவிரப்படுத்தப்படும் போராட்டம். சந்தையில் கீரி சம்பா அரிசிக்கு பற்றாக்குறை, நுகர்வோர் விசனம். யாழில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவருக்கு இரவில் அரங்கேறிய கொடூரம். இரகசிய தகவலால் கைதான இராணுவ சிப்பாய் வயலில் கிடைத்த பெறுமதியான பொருள். இலங்கையின் முக்கிய சுற்றுலா தலம் ஒன்றில் இளம்பெண் செய்த மோசமான செயல். இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்கள் தொடர்பில் வெளியான முக்கிய தகவல். கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. நான்காவது நாளாகவும் நண்பேரியல் வனப்பகுதியில் காட்டுத்தீ. தொடர்வன விரிவான செய்திகள். மாகாண சபை தேர்தல் குறித்து நாடாளுமன்றத்தில் அங்கம் வகிக்கும் அனைத்து அரசியல் கட்சிகளுடன் எதிர்வரும் மாதத்தில் ஆரம்பகட்ட பேச்சுவார்த்தையில் ஈடுபடவுள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி சகல தரப்பினரும் ஒருமித்த நிலைப்பாட்டுக்கு வந்தால் மாகாண சபை தேர்தலை விரைவாக நடத்த முடியும் என மாகாண சபைகள், உள்ளூராட்சி மன்றங்கள் மற்றும் பொது நிர்வாக அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார். மாகாண சபை தேர்தல் குறித்து ஊடகம் ஒன்று வினவிய போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மாகாண சபைகள் மக்கள் பிரதிநிதிகள் இல்லாமல் அரசு அதிகாரிகளால் நிர்வகிக்கப்படுவது ஜனநாயகத்துக்கு பொருத்தமற்றது. ஆகவே மாகாண சபை தேர்தலை விரைவாக நடத்த வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் அரசாங்கம் உறுதியாக உள்ளது. எனினும் மாகாண சபை தேர்தலை பழைய தேர்தல் முறையில் நடத்துவதா அல்லது புதிய முறையில் நடத்துவதா என்பதே தற்போதுள்ள பிரச்சினை. மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு உரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்தாலும் தேர்தலை நடத்தும் திகதியை நிச்சயமாக குறிப்பிட முடியாது. மாகாண சபை தேர்தல் முறைமையில் காணப்படும் சட்ட சிக்கலுக்கு தீர்வு காணப்பட்டதன் பின்னர் தாமதம் இல்லாமல் மாகாண சபை தேர்தலை நிச்சயம் நடத்த முடியும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
பொருளாதார ரீதியாக பின்தங்கிய குடும்பங்களைச் சேர்ந்த பாடசாலை மாணவர்களுக்கு ஜனாதிபதி நிதியத்தின் மூலம் புலமை பரிசல்கள் வழங்கும் நிகழ்ச்சி திட்டம் ஆரம்பமாகியது. குறித்த நிகழ்வானது கண்டி மாவட்ட செயலகத்தில் சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன தலைமையில் நடைபெற்றது. மகையாவ பூர்ணவத்த மேற்கு கிராம சேவகர் பிரிவைச் சேர்ந்த மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தும் நோக்கில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே முப்பத்தி ஓராம் தேதி ஜனாதிபதி நிதியத்தின் அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்ட கள ஆய்வின் போது அபிவிருத்தி திட்டங்களை செயல்படுத்துவது பொருத்தமானது என்பது கண்டறியப்பட்டது. அதன் ஒரு கட்டமாக பாடசாலை மாணவர்களுக்கு புலமை பரிசல்கள் வழங்கும் நிகழ்ச்சி திட்டம் செயல்படுத்தப்பட்டது. அதன் முதல் கட்டமாக இருபத்தி எட்டு மாணவர்களுக்கு புலமை பரிசில்கள் வழங்கப்பட்டன. சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக பிரதி அமைச்சர் கங்சக விஜயமுனி, நாடாளுமன்ற உறுப்பினர் தனுர திசாநாயக்க, மத்திய மாகாண பிரதம செயலாளர் எம் ஏ பிரேமசிங்கம், கண்டி மாவட்ட செயலாளர் இந்திக்க உடவத்த மற்றும் பிரதேச செயலாளர்கள் மற்றும் ஏனைய அதிகாரிகள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். இலங்கை மின்சார சபையை நான்கு பகுதிகளாக பிரிப்பதற்கு எதிரான சட்டப்படி வேலை செய்யும் தொழிற்சங்க நடவடிக்கை இன்று முதல் தீவிரப்படுத்தப் போவதாக இலங்கை மின்சார சபை ஊழியர் சங்கங்கள் தெரிவித்துள்ளன. கடந்த வாரம் தொடங்கிய தொழிற்சங்க நடவடிக்கை மூன்று கட்டங்களாக நடத்த இலங்கை மின்சார சபையின் பொறியியலாளர்கள் சங்கம் உள்ளிட்ட பிற தொழிற்சங்கங்கள் முடிவு செய்திருந்தன. அதன்படி முதல் கட்டமாக சட்டப்படி வேலை செய்யும் தொழிற்சங்க நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டது. கடந்த நான்காம் தேதி தொடங்கிய தொழிற்சங்க நடவடிக்கை பதினோரு நாட்கள் கடந்துள்ள போதிலும் அதிகாரிகள் இதுவரை தங்கள் பிரச்சினைகளை தீர்க்க பேச்சுவார்த்தை நடத்த தவறிவிட்டதாக இலங்கை மின்சார சபையின் பொறியியலாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இன்று பிற்பகல் நடைபெறும் தொழிற்சங்க பேச்சுவார்த்தைக்கு பிறகு சட்டப்படி வேலை செய்யும் தொழிற்சங்க நடவடிக்கையை தீவிரப்படுத்துவது குறித்து அறிவிப்பதாக தொழிற்சங்கங்கள் தெரிவித்துள்ளன. சந்தையில் கீரி சம்பா அரிசிக்கு பற்றாக்குறை நிலவுவதாக நுகர்வோர் விசனம் தெரிவிக்கின்றனர். அரிசி உற்பத்தியாளர்கள் கீரி சம்பா அரிசியை இருநூற்றி அறுபது ரூபாய் கட்டுப்பாட்டு விலையை விட அதிகமான விலையில் வழங்குவதால் அதை விற்பனை செய்வதை தவிர்த்து வருவதாக புறக்கோட்டை அரிசி மொத்த விற்பனையாளர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த சூழ்நிலையை கருத்தில் கொண்டு சில்லறை விற்பனையாளர்களும் கீரி சம்பா அரிசியை விற்பனை செய்வதை தவிர்த்து வருகின்றனர். இத்தகைய சூழ்நிலையில் சம்பா மற்றும் கீரி சம்பா அரிசிக்கு விதிக்கப்பட்டுள்ள அதிகபட்ச சில்லறை விலையை நீக்குமாறு ஐக்கிய அரிசி உற்பத்தியாளர்கள் சங்கம் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுக்கிறது. எனினும் பாரியளவிலான அரிசி ஆலை உரிமையாளர்கள் செயற்கையான அரிசி பற்றாக்குறை உருவாக்கி லாபம் ஈட்ட முயற்சிப்பதால் அரிசியின் அதிகபட்ச சில்லறை விலையை நீக்க எந்த நடவடிக்கையும் எடுக்க வேண்டாம் என்று இலங்கை மற்றும் சிறு மற்றும் நடுத்தர அளவிலான நெல் ஆலை உரிமையாளர்கள் சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது. இதற்கிடையில் அரசாங்கம் உடனடியாக தலையிட்டு இந்த பிரச்சினைக்கு தீர்வுகளை வழங்க வேண்டும் என்று தேசிய விவசாயிகள் ஒன்றியம் கோருகிறது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு குடத்தனை பகுதியில் வாள்வெட்டு குழு மேற்கொண்ட தாக்குதலில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவர் படுகாயங்களுக்கு உள்ளான நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவத்தில் குடத்தனை மேற்கைச் சேர்ந்த மூவர் படுகாயங்களுக்கு உள்ளான நிலையில் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் இருவர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். சனிக்கிழமை அன்று வன்முறை கும்பல் வாள்கள் சகிதம் வீட்டுக்குள் புகுந்து தாக்குதல் நடத்தியுள்ளதாகவும் இதன்போது வீட்டில் இருந்த தளபாடங்களை அடித்து உடைத்து சேதப்படுத்தியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. மருதங்கேணி போலீசாருக்கு வழங்கிய தகவலின் போதிலும் வாள்வெட்டு குழு அங்கிருந்து வெளியேறி சென்ற பின்னரே தாமதமாக வந்ததாக பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் தெரிவித்துள்ளனர். மொரகொட போலீஸ் நிலைய அதிகாரிகள் நடத்திய நடவடிக்கையின் போது ஒரு ஜோடி யானை தந்தங்களை வைத்திருந்த ஓய்வு பெற்ற ராணுவ வீரர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபர் கல்மில்லவெவ பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஆறு வயதுடைய ஓய்வு பெற்ற ராணுவ வீரர் என கண்டறியப்பட்டுள்ளது. மொரகொட போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின்படி மொரகொட கல்மில்லேவ பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கையின் போது தந்தங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபருக்கு சொந்தமான வயலில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் தந்தங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் அவை ஒரு அடி நீளம் கொண்டவை என்றும் போலீசார் தெரிவித்தனர். உலக பாரம்பரிய சுற்றுலா தலமான சிகிரியா கண்ணாடி சுவரை சேதப்படுத்திய குற்றச்சாட்டில் பெண்ணொருவர் நேற்று சிகிரியா போலீசாரால் கைது செய்யப்பட்டார். அவிசாவளையைச் சேர்ந்த இருபத்தி ஒரு வயதுடைய அவர் சிகிரியாவிற்கு சுற்றுலா சென்றிருந்த போது இந்த செயலை செய்ததாக கூறப்படுகிறது. இதனை அடுத்து கைது செய்யப்பட்ட பெண் சிகிரியா போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டு நாளை தம்புளை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படவுள்ளார். மூன்றாம் நாடுகள் வழியாக இறக்குமதி செய்யப்பட்ட சுமார் ஆயிரம் வாகனங்களுக்கு ஏற்பட்டுள்ள தேக்க நிலையை முடிவுக்கு கொண்டுவர முயற்சிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. நிதி அமைச்சகம், இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி திணைக்களம், சுங்க திணைக்களம் மற்றும் சட்டமா அதிபர் பிரதிநிதிகள் இந்த வாரம் இது தொடர்பில் நீதிமன்றத்தில் முன்மொழிவுகளை சமர்ப்பிப்பார்கள். முன்னதாக குறைந்த வரிகளை செலுத்தும் முயற்சியில் எல்லை தாண்டிய கடன் கடிதங்கள் மூலம் இறக்குமதி செய்யப்பட்ட நிலையில் குறித்த வாகனங்கள் கிட்டத்தட்ட மூன்று மாதங்களாக துறைமுகத்திலே உள்ளது. இதனையடுத்து குறித்த வாகனங்களை அவற்றின் சொந்த நாட்டிற்கு மீண்டும் ஏற்றுமதி செய்வதே ஆரம்ப திட்டமாக இருந்தது. எனினும் அது உலக வர்த்தக அமைப்பு மற்றும் சுங்க திணைக்களத்துக்கு இடையிலான மதிப்பீட்டு ஒப்பந்தத்தை மீறுவதாக இருந்ததால் இந்த நடவடிக்கை கைவிடப்பட்டது. இந்த நிலையில் ஆறு இறக்குமதியாளர்கள் தங்கள் வாகனங்களை விடுவிக்க மாவட்ட நீதிமன்றத்திடம் நிவாரணம் கோரியுள்ளனர். இந்த ஆண்டு பிப்ரவரி முதலாம் தேதியன்று வாகன இறக்குமதி தளர்த்தப்பட்டதிலிருந்து சுமார் இரண்டு லட்சத்து பதிமூவாயிரத்து ஐநூறு வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன. இதில் உந்துருளிகளும் அடங்கும். இந்த இறக்குமதிகளின் மொத்த மதிப்பு முன்னூற்றி பதினான்கு பில்லியன் ரூபாய்களாகும். அதே நேரத்தில் வாகனங்களில் இருந்து கிடைத்த மொத்த வரி வருவாய் நானூற்றி நாற்பத்தி ஆறு புள்ளி எட்டு நான்கு பில்லியன்களாகும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் பல இடங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பலாங்கொடை நண்பேரியல் வனப்பகுதியில் கடந்த பனிரெண்டாம் தேதி ஏற்பட்ட காட்டுத்தீ இன்று நான்காவது நாளாகவும் தொடர்கின்றது. இதன் நிமித்தம் இதன் நிமித்தம் நேற்று மாலை வரையில் சுமார் ஆயிரம் ஏக்கர் வனப்பகுதி தீக்கிரையாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் இரத்தினபுரி மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ அதிகாரிகள், இராணுவ வீரர்கள், போலீசார் மற்றும் அப்பகுதி மக்கள் ஆகியோர் இணைந்து தீயினை கட்டுப்படுத்தும் முயற்சிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.